ஒன்று கொரிந்தியர் பதினொன்னாம் அதிகாரம் மூணாவது வசனம் வாசிக்கலாம்.
ஒவ்வொரு புருஷனுக்கும் கிறிஸ்து தலையாயிருக்கிறார் என்றும், ஸ்திரீக்கு புருஷன் தலையாயிருக்கிறார் என்றும், கிறிஸ்துவுக்கு தேவன் தலையாயிருக்கிறார் என்றும் நீங்கள் அறிய வேண்டும் என்று விரும்புகிறேன்.
ம் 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 அப்ப என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஸ்திரீக்கு புருஷன் தலையா இருக்கு. உங்களுக்கு தெரியணும், நீங்க தாழ்ந்துதான் போகணும், நீங்க பொம்பளை. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல சொல்லுது, புருஷனுடைய ஆளுகையை நீங்க ஏற்றுக்கொள்ளணும்னு. வாசிங்க.
அவர் ஸ்திரீயை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன், வேதனையோட பிள்ளை பெறுவாய், உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும்.
ம் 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 அப்ப நீ அதாவது உங்களுக்கு மேல ஆளுகை பண்றதை நீங்க விரும்பணும். அதுக்கு முதல் காரியம் அந்த ஆளை சிநேகிக்கணும். ஏன்னா உன் ஆசை அவனை பற்றி இருக்கணும். இப்ப யாருக்கு இருக்கு ஆசை? கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள் கழிஞ்ச பிறகு எல்லாம் முடிஞ்சு. அதுக்கு பிறகு என்ன நம்மகிட்ட சொல்றதெல்லாம் என்ன தெரியுமா? தெரியாம கல்யாணம் முடிச்சிட்டேன், தெரியாம கல்யாணம் முடிச்சிட்டேன். வேதம் சொல்லுது உன்னுடைய ஆசை அவனை பற்றி இருக்கணும். அப்படின்னு அர்த்தம் என்ன? அவனுடைய ஆளுகைக்கு உட்பட்டு இருக்க நீங்க விரும்பணும். அப்படின்னு அர்த்தம் என்ன? உங்க சுயநலத்தை குறைக்கணும், நான்கிற எண்ணத்தை குறைக்கணும். தன்னலத்தை குறைச்சிட்டு என்ன செய்யணும்? அவருடைய நலன்களை விரும்பும் போது உங்க ஆசை ஃபுல்லா அந்த அளவு. எத்தனையோ பொம்பளைங்க ஒரு ஆறு மணி ஏழு மணி ஆனாலே புருஷன் மேல ஃபோன் பண்ணுவோம், எங்க இருக்கிறிய எங்க இருக்கிறியே, உண்டா இல்லையா? கொஞ்சம் பிந்தினாலும் எங்க இருக்கீங்க எங்க இருக்கிறீங்க. அதான் அந்த சிநேகம். எபேசியருக்கு நிருபம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நான்கு வசனம் வாசிங்க.
ஆகையால் சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல மனைவிகளும் தங்கள் சொந்த புருஷர்களுக்கு எந்த காரியத்திலேயும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும்.
ம் எப்படி நீங்க படிச்சவங்களா இருந்திருப்பாங்க, பண வசதி உள்ளவங்களா இருந்திருப்பாங்க. வேதம் சொல்லுது எந்த காரியத்திலும் அப்படின்னா என்ன? எல்லா காரியத்திலையும் நீங்க என்ன செய்யணுமா? புருஷனுக்கு கீழ்ப்படியணுமா. அந்த கீழ்ப்படிதல் எப்படி இருக்கணுமா? கொலோசியர் மூன்று பதினெட்டு வாசிங்க. கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது மாதிரியா, கர்த்தருக்கு பயப்படுற மாதிரி.
மனைவி மனைவிகளே, கர்த்தருக்கு ஏற்கும்படி உங்கள் புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள்.
ம் கர்த்தர் எப்படி ஏற்றுக்கொள்வாரோ அந்த உணர்ந்து செயல்படணும்னு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். அறுபத்தி மூணு வருஷம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை கட்டி காப்பாத்தினதான விக்டோரியா மகாராணி, பிரின்ஸ் ஆல்பர்ட், அது அவருடைய புருஷன். அப்போ இங்கிலாந்துல மகாராணியுடைய ராஜ்யம், அவன் புருஷன் இருந்தாலும் ராஜாவாக முடியாது, அவர் பிரின்ஸ் ஆல்பர்ட் அப்படி, ஏன்னா அவர் வேற நாட்டில் உள்ளவர். அப்போ பிரின்ஸ் ஆல்பர்ட்டுடைய கதவு பூட்டி இருக்கு, வெளியில விக்டோரியா மகாராணி நிக்குது. நின்றுட்டு விக்டோரியா மகாராணி வந்திருக்கேன். எப்படி புருஷனுக்கு கதவை, நான் விக்டோரியா மகாராணி வந்திருக்கேன், கதவு திறக்கணும்னு. கதவு தட்டுச்சு, கதவு திறக்கவே இல்லை. திரும்ப என்ன, நான் விக்டோரியா மகாராணி வந்திருக்கேன், கதவை திறக்கணும். கதவு திறக்கவே இல்லை. கடைசி எப்படி, விக்டோரியா மகாராணி வந்திருக்கேன், கதவு திறக்கு, திறக்கவே இல்லை. நான் உங்கள் மனைவி விக்டோரியா வந்திருக்கிறேன். உண்மையான சம்பவமாகும். நான் உங்கள் மனைவி விக்டோரியா வந்திருக்கேன், கதவு திறந்துச்சு.
இங்கிலாந்து ராஜ்யத்திற்கு யார் ராணி? விக்டோரியா மகாராணி. ஆனா எனக்குன்னு யார் தான்? மனைவி தான். ரெண்டு கொம்பு உடனே பொத்துட்டு வர்றாரு. என் ரூமுக்கு நீ வரணும்னா நீ மனைவியா தான் வரணுமே தவிர யாரும் வரக்கூடாது, மகாராணியா நீ வராண்டா. அப்படி நீ மகாராணியா இருக்கன்னா எம்மா தாயே நீ எங்கே இருந்துக்க? பி அவுட் சைடு, வெளியிலே இருந்துக்க. உள்ள என்ன உனக்கு இடமே கிடையாது. கதவு என்ன செய்யணும்? திறக்கவே இல்லை. இனி பொம்பளைங்கிறது இனி ஒரு காரியம், இந்த மாமியாரை கவனிக்கிறது. ரூத் ஒன்றாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு வாசிங்க.
அப்பொழுது அவள், இதோ உன் சகோதரி தன் ஜனத்தினிடத்துக்கும் தன் தேவர்களிடத்திற்கும் திரும்பி போய்விட்டாளே, நீயும் உன் சகோதரியின் பிறகே திரும்பி போ என்றாள்.
ம்
அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம்.
அதாவது உங்களை விட்டுட்டு நான் போக மாட்டேன். ம்
நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன்.
ம் ம்
உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
ம் இந்த பொம்பளை, அதாவது இந்த மருமகளை என்ன சொல்றது? அது மாமியாரே சொல்லுது, எம்மா எனக்கு ரெண்டு மகன்கள் ரெண்டு மருமக்கள். ரெண்டு மகன்களும் இறந்து போனாங்க. ஒரு மருமகன் என்ன அவ வீட்டுக்கு போயிட்டா, நீனும் போமா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். இது ரட்சிக்கப்படாத ஒரு பொம்பளை யெகோவா தெய்வம்னா யாருன்னே தெரியாது. அது என்ன சொல்லுது? உன் தெய்வம் தான் என் தெய்வம், உன் ஜனம் தான் என் ஜனம். நீ எங்க போறியோமா நான் உன் பின்னாடி வருவேன், நீ எங்க தங்குறியோமா நான் உன் கூட தங்குவேன். ஏன்னா நான் எங்க போறேங்கிறது எனக்கு தெரியாது. அந்த அம்மாவுக்கு ஒன்னும் இல்லை, ஒரு பொட்டலம் மட்டும்தான் இருக்கு, ஒண்ணும் கிடையாது. அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாடோடி நினைச்சுக்கிடுங்க, இல்ல ஒரு ஒண்ணுமே இல்லாதவங்க, அவங்கள நம்பி நான் எப்படி போக முடியும்? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. உன் மகன் எனக்கு யாரு? புருஷனா இருக்கு. நான் கொஞ்ச நாள் வாழ்ந்தனும் நிறைய நாள் வாழ்ந்தனும். அதான் ஐயா அந்த உணர்வு. அதாவது உன் மகன் மூலம் எனக்கு ஒரு குடும்பம் அமைஞ்சிச்சு. மகன் இறந்து போனாலும் நான் அதை மறக்க மாட்டேன். நான் காலம் வரைக்கும் எப்படி இருப்பேன்? நன்றி உணர்வு. ஆனா இப்ப அது இருக்காயா?